சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் எழுத்துக்கள்ங்கிறது ஒன்றை சுட்டி காட்டுவதற்கு உரிய எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். அது என்ன எழுத்துக்கள்னா ஆ இ ஊங்கிற எழுத்து. ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கு சுட்டெழுத்து. ஆ இ ஊங்கிற எழுத்துல ஊங்கிற எழுத்து இப்ப பேச்சு வழக்குல கிடையாது, ஆ ஈங்கிற எழுத்து மட்டும்தான் இருக்குது. அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த சொற்களை பார்க்கும்போது இது ஒன்றை சுட்டி காட்டுகிறது. இப்ப சுட்டி காட்டுவதற்கு அந்த சொல்லில முதல்ல வரக்கூடிய எழுத்து என்னன்னா ஆயிங்கிற எழுத்து வருவதனால அதுதான் சுட்டெழுத்து. இந்த சுட்டெழுத்துங்கிற அகச்சுட்டு புறச்சுட்டுங்கிற அகச்சுட்டுங்கிறது சுட்டெழுத்துக்கள் இருந்தாதான் அந்த சொல்லினுடைய பொருள் தரும். சுட்டெழுத்தை நீக்கினா அந்த சொல் பொருள் தராது. இவன் இருக்குது, ஈங்கிற சுட்டெழுத்தை நீக்கினா வன்கிற சொல்லு எழுத்துக்கள் பொருள் தருமா? தராது. இது சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. புறச்சுட்டு சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் புற எழுத்துக்கள் பொருள் தரும், சுட்டெழுத்துக்களோடு சேர்ந்தும் பொருள் தரும். அவ்வாரம், இம்மலை நீக்கினாலும் சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் புற எழுத்துக்கள் பொருள் தரும். சுட்டெழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. அண்மை சுட்டு, சேமை சுட்டு. அண்மைங்கிறது அருகில் உள்ள பொருளை கொடுப்பது. நம் அருகில் உள்ளவற்றை சுட்டுவதற்கு அண்மை சுட்டுங்கிறது பெயர். அண்மை சுட்டுங்கிறதுக்கு சுட்டுல எந்த சுட்டெழுத்து பயன்படுதுன்னா ஈங்கிற சுட்டெழுத்து பயன்படுது. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. சேமை சுட்டு. சேமைங்கிறது தொலைவில் இருக்கக்கூடிய பொருளை சுட்டி காட்டுவதற்கு ஆங்கிற எழுத்து பயன்படுது. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு. சுட்டு திரிபு. ஆயிங்கிற சுட்டெழுத்து அந்த இந்தங்கிறது திரிந்து வருவதுதான் சுட்டு திரிவு. அம்மரம்ங்கிறது அந்த மரம், இவ்வீடு இந்த வீடு. இப்படி ஆயிங்கிற சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிவு. வினா எழுத்துக்கள், வினா கேள்வி கேட்கக்கூடிய எழுத்துக்கள் எங்க, ஏன், எப்படி, யார், எது, யாது, இப்படி நம்ம கேள்வி கேட்கறதுக்கு வரக்கூடிய எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் சொல்லினுடைய முதல்ல வரும், சொல்லின் இறுதியிலே வரும். எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எத்தனைன்னா 5. ஏ, யா, ஆ, ஓ, ஏ, 5 எழுத்துக்களும் வினா எழுத்துக்கள். சொல்லின் முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் ஏ, யா, எங்கு, யாருக்கு, யார், யாது வரும்போது ஏங்கிற எழுத்து முதல்ல வருது, யாங்கிற எழுத்து சொல்லினுடைய முதல்ல வரும். இறுதியில வரக்கூடிய எழுத்துக்கள் ஆ, ஓ, பேசலாமா, அவனா அப்படி பேசினா, ஆ வருதா, தெரியுமோ, ஓ இம்மு குடல் ஓ மோ, ஆவோங்கிற எழுத்து சொல்லினுடைய இறுதியில வருது. ஏங்கிற எழுத்து சொல்லினுடைய முதல்லையும் வரும், இறுதியிலையும் வரும். ஏன், நீதானே, இன் குடல் ஏ நே.
சுட்டெழுத்துக்கு வினா எழுத்துக்களை அகவினா புறவினாங்கிறது ரெண்டு வகைப்படும். அகவினாங்கிறது எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் சொல்லினுடைய உள்ளே இருந்து பொருள் தரும். அந்த வினா எழுத்துக்களை நீக்கினா அந்த சொல்லு பொருள் தராது. சொல்லுக்கு உள்ளே இருந்து பொருள் தருவது அகவினா. எது, யார், ஏன். சொற்களில் வினா எழுத்துக்களை நீக்கினால் எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. புறவினாங்கிறது வினா எழுத்துக்களை நீக்கினாலும் புற எழுத்துக்கள் பொருள் தரும். அவனா, இன் குட்டல் ஆ நா, ஆங்கிற எழுத்தை நீக்கினாலும் அவன்கிற சொல்லி பொருள் தருது. எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தருது. அவனோ, இன் குட்டல் ஓ நோ, அவனா, வருவான், வருவானோ, வருவான். இச்சொற்களில் உள்ள ஆவோங்கிற வினா எழுத்துக்களை நீக்கினாலும் புற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து பொருளை தருவது புறவினா.